அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. ஆவணி மாதம் இந்த மூன்று ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்கங்க. இது ஒரு எச்சரிக்கை பதிவுனே சொல்லலாம். ஆவணி மாதம் அப்படிங்கிறது ஒரு மங்களகரமான மாதமாகவே இருந்தாலும் ஆவணி மாதங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய சுபமுகூர்த்தங்கள் இருக்கும். ஆவணி மாதம் சிம்ம ராசிக்குரிய மாதம், ஆவணி மாதம் சூரியனுக்குரிய மாதம். ஆவணி மாதத்துல பல நல்ல விஷயங்கள் இருந்தாலும் ஒரு சிலருக்கு இது சாதகமாக இல்லை. அது யார் அந்த மூன்று பேர் அப்படிங்கிறத பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. இந்த ஆவணி மாதத்துல அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த ஆவணி மாதத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய முதல் ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேஷ ராசி. இந்த மேஷ ராசிக்காரர்கள் எதை செய்தாலும் ரொம்ப ரொம்ப கவனமா செய்யுங்க. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக தொடர்ந்து நஷ்டங்களை சந்திக்க நேரிடும். அதுவும் தொழில் ரீதியாக நீங்க என்ன செஞ்சாலும் சரி ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யுங்க. அது மாதிரி உறவுகள்கிட்ட பேசுறீங்கல்ல, அப்போ ரொம்ப கவனமா இருங்க. இரண்டாவது என்ன ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா கடகராசி. எப்பவுமே ஏற்கனவே நானே படாத கஷ்டத்துல இருக்கிறேங்க, நானே மன உளைச்சல இருக்கிறேன், நானே என் குடும்பத்தால நிம்மதி இல்லாம இருக்கிறேன். இப்படி இருக்கும்போது இந்த மாசமும் எனக்கு இப்படித்தானா அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு இன்னுமே சிக்கலை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குங்க. அதனால இந்த மாதத்துல குடும்பத்துல என்ன முடிவெடுத்தாலும் சரி, புதிதாக குடும்பத்துல நீங்க என்ன முடிவெடுத்தாலும் சரி ஒரு முறைக்கு பல முறை குடும்பத்தோடு அமர்ந்து பேசி முடிவெடுங்க. இல்லை அப்படின்னா நிறைய மன உளைச்சல்களை சந்திக்க நேரிடும். மூன்றாவது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கான மாதம் தானங்க இது. நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களுக்கான மாதமாகவே இது இருந்தாலுமே கூட வண்டி வாகனம் கொடுக்கல் வாங்கல நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். இல்லை அப்படின்னா பல அவமானங்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். இந்த மூன்று ராசிக்காரர்களும் இதை நினைத்து பயப்படாமல் இதிலிருந்து விடுபடுறது எப்படி? விடுபடுறதுக்கு நான் சொல்லக்கூடிய தெய்வ வழிபாடு தாங்க. தெய்வ வழிபாட்டுல தினம்தோறும் நீங்க செய்ய வேண்டியது தீபம் ஏற்றுங்க. வாரத்திற்கு ஒரு முறை உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போய் அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. ஏன்னா இந்த மாதத்துல விநாயகரின் பரிபூர்ணமான அருள் இருந்தா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நிச்சயமாக நீங்க தப்பிச்சிருவீங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. மகா பெரியவாவின் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் விநாயகப் பெருமானின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.